ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்பொழுதுமே வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிற Bangles வந்து இப்போ வாங்குறாங்க. ஆனால் அப்பொழுது வந்து ட்ரெண்டிங்காக இருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி Bangles தான். நான் சொல்கிறது வந்து எந்த இயரில் சொல்கிறேன் அப்படின்னா 2019 வாங்கின Bangles. அப்போல்லாம் வந்து இது ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடலில் இருந்துச்சு இந்த Bangles. ஆனாலுமே நல்ல லைஃப் வந்துச்சுங்க. 2019 வாங்கினேன், இப்போ 2025 இன்ன வரையுமே இந்த பேங்கிள்ஸை வந்து நான் நல்லா யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் எந்த விதமான ஒரு டேமேஜுமே ஆகலை. என்னென்னா கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சிருக்கு. இப்போ வர ஒவ்வொரு பேங்கிள்ஸுமே வந்து கொஞ்சம் போட்டுட்டு நம்ம அப்படியே வந்து படுத்தோம் அப்படின்னாலுமே வந்து அதோட லைஃபே வர மாட்டுது, அது வந்து உடஞ்சி போயிடுது. எப்பொழுதுமே வந்து வாங்கும்பொழுது நம்ம வந்து பார்த்து நல்லா கனமாக வாங்கணும். இப்போ ராட் பேங்கிள்ஸு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் அப்படி சொல்கிறாங்க. எது வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குதோ அந்த மாதிரி பேங்கிள்ஸை பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். Thank you.